திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே ஆயில் ஏற்றிக் கொண்டு செல்லும் சரக்கு ரயில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதால் சென்னை அரக்கோணம் மார்க்கமாக செல்லும் அனைத்து ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னையிலிருந்து ஆயில் ஏற்றிக்கொண்டு சரக்கு ரயிலானது புறப்பட்டு திருவள்ளூர் வழியாக அரக்கோணம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. திருவள்ளூர் ரயில் நிலையத்தை தாண்டி சிறிது தூரத்தில் வரதராஜன் நகர் என்ற பகுதியை கடக்கும்போது அந்த ரயில் திடீரென கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியுள்ளது. இதில் சரக்கு ரயில் நிறுத்தப்பட்டது. ஆயில் ஏற்றிக்கொண்டு செல்லும் சரக்கு ரயில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து திருவள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் வந்திருந்தாலும் அருகே சென்று அணைக்க முடியாத அளவுக்கு தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. இதனால் அரக்கோணம் சென்னை மார்க்கமாக செல்லும் அனைத்து ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதுவரை 12 பெட்டிகள் எரிந்து நாசமாகி வருவதாக கூறப்படும் நிலையில் விபத்து ஏற்பட்டுள்ள பகுதியில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் நோயாளிகளை பாதுகாப்பான இடத்தில் வைக்குமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த தீ விபத்தால் திருவள்ளூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு புகை மூட்டமாக காணப்பட்டு வருகிறது. இதனிடையே விபத்து குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், சரக்கு ரயிலின் பெட்டி தடம் புரண்டதே தீ விபத்துக்கு காரணம் என்று சந்தேகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தீயை கட்டுக்குள் கொண்டுவர அனைத்து பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
இப்போ நம்ம வந்து காலையில் இங்கே இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நம்ம ஸ்ட்ரென்த் எல்லாம் வந்து இங்கே உள்ள மக்கள், பொதுமக்கள் யாருக்கும் எந்தவித ஆபத்து ஏற்படாத வகையில் அவங்கள எல்லாமே எவாக்குவேட் பண்ணிட்டோம். சுற்றி ரோப் அடிச்சிருக்கோம். ப்ளஸ் நம்ம சைரன்ஸ் யூஸ் பண்ணி, plus whistles and megaphones use பண்ணி லோக்கல் பொதுமக்கள் கிட்ட நியர்பை இருக்கிறவங்க எல்லாமே எவாக்குவேட் பண்ணிட்டோம். ரோப் அடிச்சிருக்கோம் ஃபுல்லாக. ஸோ பொதுமக்கள் யாருமே இந்த பக்கம் வர வேண்டாம். ப்ளஸ் ஸ்மோக் எல்லாம் போகிறதுனால ஆஸ்துமா இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களும் இந்த பக்கம் வர வேண்டாம்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
சார், போக்குவரத்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறதா, இது தடம் புரண்டு இருக்குதா, இல்லை எதனால சார் இது இரண்டுமே?
இல்ல
இது விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது இனிஷியல் ஸ்டேஜ் இருக்குது. இப்போ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இது வந்து ஃபயரை புட் அவுட் பண்ணோம். யாருக்கும் எந்த வித குறையும் ஏற்படாத வர பாதுகாப்போடு இருக்கின்றதுக்கான அந்த இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு ஃபர்தராக சொல்கிறேன்.
சார், காலையில 5:30 மணிக்கு சம்பவம் நடந்து இன்னும் அதை அணைக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளல, என்ன காரணம் சார்?
ஃபயர் டெண்டர்ஸ் 10 ஃபயர் டெண்டர்ஸ் வந்திருக்காங்க. வந்துட்டு fire tenders plus foam tenders எல்லாம் ஃபயரை புட் அவுட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சின்ஸ் it is டீசல்னால கொஞ்சம் அதிகமாக எரிஞ்சிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்க.
இல்ல எப்போ அணைக்கப்படும் சார்? முழுமையா இதை அணைப்பதுக்கு நேரம் ஏதாவது இருக்குங்களா?
நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்களும் என் கூட தான் இருக்கீங்க. எல்லா எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் சொல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம வந்து முடுக்கி விடப்பட்டு இப்போ வந்து மீட்பு மற்றும் சீரமைப்பு பணியில மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இதுல முக்கியமா என்னன்னா வந்து இந்த ஃபர்தர் ஃபயர் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற ஒரு 4 போகிஸை மட்டும் விட்டுட்டு மற்ற போகிஸ் எல்லாம் நம்ம வந்து டிட்டாச் பண்ணி நம்ம கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிட்டோம். அதனால ஃபயர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி நம்ம ஃபயர் மூலியமா பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் பக்கத்து இடங்கள்ல இருந்தும் நிறைய ஃபோம் வெஹிக்கிள்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ வந்து ஒரு 4-5 வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் வெஹிக்கிள்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய மருத்துவத்துறையில் மூலியமா பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கிற கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள இமீடியட்டா கொஞ்சம் தள்ளி எவாக்குவேட் பண்றதுக்கும் சென்னைக்கும் அனுப்புறதுக்கான நடவடிக்கையை நம்ம கல்லூரி முதல்வரும் மருத்துவக் கல்லூரி முதல்வரும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. காவல்துறை சார்பாக எங்கேயும் மக்கள் கூடாமல் இருந்து தேவையான இடங்கள்ல டிராஃபிக் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக காவல்துறை நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில காலையிலிருந்து இந்த ஸ்பாட்லையும் சரி சுற்றி இருக்கிற ஏரியாலையும் இருக்கிற அனைத்து நடவடிக்கைகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது போக நம்முடைய உள்ளாட்சித்துறையிலிருந்து இங்கே இருக்கிற வீடுகளில் இருக்க பீப்புளை கொஞ்சம் ஏன்னா முக்கியமாக நிறைய senior citizens, asthma related patients இருந்தால் அவங்களை இமீடியட்டாக எவாக்குவேட் பண்ணி அவங்கள வந்து நம்ம நியர்பை பெரிய குப்பம் அரசு பள்ளியில் நம்மளுக்கு உணவும் அரேஞ்ச் பண்ணிடுறோம். அங்கே அவங்கள தங்க வச்சு தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். மீட்பு பணிகள் நீங்களே பார்க்குறீங்க, விரைவாக மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். விரைவில் இந்த ஃபயர் வந்து கட்டுக்குள் வரும் என நம்புகிறோம்.
தீ வந்து அதிகமா இருக்கு.
இல்ல, இந்த ஃபயர் எதுக்கான காரணம் ஏன்னா தெரிஞ்சிருக்கா சார்?
இல்லை, இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரயில்வே போலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன்.
சார், அந்த கூட்ஸ்ல என்ன சார் ஏத்தின்னு வந்தாங்க?
தீ எரியறது வந்து அதிகமா இருக்கு.
இல்லை, டீசல், it's diesel engine தான், டீசலுக்கான இன்ஜின் தான், ஒன்றும் பெரிய வேறும் வயலேஷன் இல்லை. இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இல்ல, இந்த புகை மண்டலம் 10 கிலோமீட்டர் தொலைவில் பறந்திருக்கு.
சார், இது எங்க சார் போகுது?
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களை பாதுகாப்பா இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கா?
இல்லை, அதுதான் மக்கள் வந்து எங்க நம்ம வந்து இப்போ இமீடியட்டாக இருக்கிற 1-2 கிலோமீட்டர்ஸ்ல இருக்க மக்களை நம்மளே எவாக்குவேட் பண்ணிடுறோம். அது போக இருக்கிற ஸ்மோக்ல முக்கியமாக அந்த பேஷண்ட்ஸ் ஆஸ்துமா அந்த மாதிரி ஸ்மோக் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும் இமீடியட்டாக அவங்க கொஞ்சம் வேற பிளேஸ்க்கு போய்க்கிறது நல்லது. மற்ற இடங்கள்ல அரசாங்கமே அவங்கள வந்து எவாக்குவேட் பண்றதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு இருக்கோம். நன்றி.
சார், இது பீக் ஹவர்ஸ்ல இந்த விபத்து நடந்திருக்கு. இப்போ ரயில் பயணிகள் வந்து மாற்று வழியில பயணம் செய்யறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டு?
இப்போ ரயில் வர ரயில்கள் எல்லாம் நம்ம திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ப்ளஸ் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லேயே ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து நம்ம வந்து வெஹிக்கிள்ஸ் மூலியமா நியர்பை பெரிய டவுனுக்கு நம்ம அனுப்பிச்சிடுறோம். அங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மூலியமா அவங்களுக்கு பஸ்ஸஸ் அரேஞ்ச்.